என்ன இரு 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 சொல்லு. எப்படியா பையன்
டேய் டேய், அது செருப்புடா. டேய்,
ஏய் பாடிச்ச
எரிமலை எப்படி பொறுக்கும்?
அடிச்சிடும், சத்தியமா அடிச்சிடுவேன். ஏன் ஓடிவிடு.
கண்டார்கள் கதிகலங்கி முதலில் நிறத்தார் முப்பத்தி முப்பது நாற்பத்தி இரண்டாயிரத்துக்கு இந்த ஈரேழு பதினொன்றும் எனக்கு அலக்குற வீரம். நான் யார்? யாரால் படைக்கப்பட்டேன்? நான் யார்? நான் யார்?
கத்திரிக்கா தோட்டத்திலே வந்திருக்கா புத்திகாரம்
கத்திரிக்கா தோட்டத்திலே வந்திருக்கா பூச்சியார பூச்சியார பூச்சியார.
புத்திகார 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 புத்திகார.
எப்படியா பையா உம்மா தாலிகளை அறக்கும். ஏடா என் ஊரை வந்து எடுக்கிறீங்க? ஏன் நீ ஆட்டத்துக்கு வரலன்னா நீ எவனா வச்சு கூத்தாடிட போடா.
ராஜா பூவரசா
எட்டு கண்ணாமண்ணா நச்சுடு ஓடி போடுவோம்.
என்ன என்ன ஒரு வெடி தெரியுமா?
உன என்ன வெறியாச்சி நீ நின்று வச்சுக்கோ.
நல்லா இருக்கு வெடி, நல்லா வெடி விடுறாங்கப்பா.
வெடி விடுறான் வெடியா?
பூவரசா வெடி விடுறாங்க, என்ன ஒரு தெரியலப்பா.
ஆ தோ கோட்டை கோட்டை பூண்டி வெடி இது. ம் என்ன ஆட்டத்து வரல நீ எவனா வச்சு கூத்தாடிவோம்.
ராஜா எங்கம்மா போற? ஏன் ராஜா ஏன் ஏன் ஜாதியில அடி வாங்க மாட்டீங்களோ?
ஏன் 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 ஓ அடிக்கல நான் ஒரு அளவுக்கு நான் அடிக்கிறதுக்கு நான் மனுஷனை கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காங்க.
ஏன் நான் நாங்க நாங்களா கஷ்டப்படல?
ஆ என்ன கஷ்டப்படுறா? அதான் உக்காந்து கிக்க போக்கு கிக்க போக்கு கிக்க போக்கு அமுக்குறான். ஒரு டோக்கு போக்கு டோக்கு போக்கு அடிச்சுங்கிறாரு. இந்த பக்கம் வந்து சிங்கான போனா ஆ மூஞ்சி வச்சு அடிக்கிறா பாக்காத. டேய் உங்க அம்மா கறிங்குடுமா எவன் வந்து வாங்கி கிடக்குது?
டேய் நீ அடி வாங்க தேவையில்ல.
உனக்கு எனக்கு பேச்சு நீ எவனாச்சும் கம்பெனி வச்சு எடுத்துக்கோ.
கம்பளை வாங்கி ஆறு லட்சத்தை கட்டிட்டு கிளம்பிடு.
எவ்வளோ பணம் யார் வச்சுன்னு கொடுத்தா?
ஆறு லட்சம் ரூபா.
பணம் நீ யார் வச்சுன்னு கொடுத்தா?
நான் பேசுகிறேன் நானே.
அதான் ஒரு லாடு லபுக்கு தாசி ஒரு போடா போலாம்.
ஏன்னா arani roja nadaga mandram கூட்டம் சேர்த்தது நான் தான்.
சேத்து வச்சானா காண்ட தேவடியா வெள்ளம் போட்டு வச்சுக்கோ. நான் எவனா கந்திருப்போம் பொறிக்கணும்.
டேய், என்னடா கேட்ட பெடிக்கிறேன்?
பணத்தை யார் வச்சுன்னு கொடுத்தீங்க?
பணத்தை யார் வச்சு கொடுத்தன கேட்ட?
You tell me.
பணத்தை நான் உம்மல வச்சிருந்தா கொடுத்தேன்.
சத்தியமா உண்மைதான், பொய் சொல்ல மாட்டேன். இருட்ட தலைமால வச்சுன்னு சொல்றேன். நான் அங்காம அங்காளம்மா புண்ணியத்தில் சொல்றேன் பாரு. அவன் சொன்னது உண்மைதான். எங்க அம்மா வச்சேன்னா பணம் கொடுத்தேன்.
ஆமா ஆமா, நான் உம்மல வச்சிருந்தா கொடுத்தேன்.
ஏ நீ எங்க அம்மால வச்சு ஓ my God C அர்த்தம் மாட்டாடா பாவி. எங்க அம்மால பக்கத்துல வச்சுன்னு பணம் கொடுத்தேன்.
ஆமா, உம்மல வச்சுன்னு கொடுத்தேன்.
பணம் வேணுமா? போய் எங்க அம்மா சிவகாமி மயிறு புடுங்க போ. என் மயிறு புடுங்காது.
நாங்க பணம் கொடுத்ததெல்லாம் அதை வந்து வேற போடணுமா?
பணம் ஒன்னா புடுங்கடா.
கடுக்குது.
ராஜா, இந்த arani roja nadaga mandramத்திற்கு வந்த பிறகுதான் மோராய் கடையில் ஒரு பூவரசன் நாலு ஊருக்கு தெரிது, நாலு மாவட்டத்துக்கு இருது.
தெரிது.
இந்த தொழில் விட்டு போனா எப்படா போயிருப்ப இந்த உலகத்துல?
டேய் வேலை பாடுறா வெண்ண.
அருமையான சாப்பாடு ஒரு வீட்டுல உட்கார வச்சு ஐயெல்லாம் பரிமாறினாங்க.
ஆமா ஆமா
அந்த கோழிகறியா போடுறது சாப்பிடுறான் பாரு குழந்தை.
ஆமா.
அப்படிலாம் சாப்பிடுற. இந்த வேலை விட்டு போனா எப்படி போழப்படி?
ம், உன் தலையத்து நீ கூத்தாடி கணக்கலாம். எனக்கு அப்படித்தான் ஆடி நான் அடி வாங்கி சம்பாதின்னு எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது. ஏகப்பட்ட வேலை கிடைக்குது.
என்னடா சொல்ற?
இந்த ஊரு தலைவர் வச்சுன்னு சாராய கடை வச்சு போச்சுன்னு போவோம் போறான்.
அதை செய்டா. ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடம் இருக்குதா இல்லையோ, கோவில் குளம் இருக்குதா இல்லையோ, சாராய கடை இருக்கணும். அப்பதான் குடும்ப செழிப்பா இருக்கும்.
இருக்கணும் சாராய கடை ஊருக்கு ஊருக்கு இருக்கணும்.
ஏண்டா
நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா விற்கிறான் சரக்கு தெரியுமா? அது என்ன பாட்டிலோட ரேட்டு? நான் நூத்தி நாற்பது தான். அந்த அட்டை பெட்டிலிருந்து எடுத்து கொடுக்க அம்மா தாலியா இருக்கு அஞ்சு ரூபாய் ஆச்சா. இது இதுல நூறு ரூபா பெட்ரோல்.
ஏண்டா
இங்கிருந்து மூணு கிலோமீட்டர் போய் வாங்கி குடிச்சிட்டு வரத்தாது. குடிச்சிட்டு வந்தாலும் ஒழுங்கா வரமா?
அப்படிதான்
நம்ம ஒழுங்கா போனாலும் எதிரில் வரோம் என்ன பண்றது? அந்த வண்டி வித்து விடுறான் சுருக்குறான். அப்புறம் ஏன்னா அவன் ஆகி போச்சுன்னா இந்த குடும்பத்தை எவன் காப்பாத்துறதா சொல்லு?
ஏண்டா அப்படி உயிர் வாங்கிற எதுக்குடா அந்த மது பாரத்தை குடிக்கிற?
ஏன் கை கால் குடைச்சல், தோள்பட்ட வலி, தசைப்பிடிப்பு, தசை வலி, முடக்குவாதம், இளம்பிள்ளை வாதம், தீக்காய தன்மை போன்றவர்களுக்கு சிறந்த முறையில் இருக்கிறது ஒயின் ஷாப்.
எதுக்கு குடிக்கிறீங்க? நான் என்ன தெரியுமா கேக்குறேன், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆண்மகள் ஏதோ குடும்பத்துக்காக குடும்ப தலைவர் கஷ்டப்படுறாங்க இல்லைன்னு சொல்ல, நம்ம உடம்பு வலிக்காக ஆம்பளைங்களாம் போய் ஒயின் ஷாப்ல குடிக்கிறோமே, வீட்டுல இருக்கக்கூடிய தாய்க்குளம் பெண்கள் அனைவரும் உடம்பு வலி தாங்க முடியும்.
எஸ்,
ஒயின் ஷாப் போனா குடும்பம் விளங்க மாட்டா.
அவன் குடிக்கூடாது. ஆனா எப்ப வயிறு எரியுது பெரிய ஜக்காதி நீங்க பண்றது வயிறு எரியுது.
ஏண்டா
ஒரு ஆண்டியா காலங்காரன் போறானா, வேலைக்கு போறானா, போய் சம்பாரிச்சுட்டு அவன் கஷ்டப்படுறானா, ஒரு குவார்டர் சாப்பிட்டு வருவான். சாப்பிட்டு வந்தானா நீங்க பொம்பளைங்க என்ன பண்ணணும்? வந்தாங்கன்னா ஒரு ஆம்லெட்டு ஒரு ஆஃப் ஆயில் பொடி மாசம் செஞ்சு வச்சுன்னா குடும்பம் போகும், நல்லபடியா போகும், எந்த குறை வராது. அவன் குடிச்சிட்டு கூட்டணும் வரமாட்டான். என்ன புடிங்கிட்டு வந்த, என்ன இது பண்ண, நீ தான் கஷ்டப்பட்டு வந்தியா அப்படின்னு கேள்வி கேட்டா அவன் மூஞ்சில பொக்கு பொக்குன்னு குத்துவான். அப்புறம் புள்ள லபா லபான்னு சிந்த தெரு ஓடும், பொண்ணு லபா லபான்னு சிந்தி தெரு ஓடும். அப்புறம் போனது அண்ணா என் நஷ்டம், நான் என் வீட்டுக்காரர் கிளம்பி மொத்தம் ஒரு பங்காளி கூட்டுக்கணுமா? என்னத்துக்கு என்னத்துக்கு நான் சொல்றேன், குடும்பம் சண்டை வர்றதுக்கு காரணம் பொம்பளைங்க நீங்க தான். ஏன் குடிச்சிட்டு வர்றானா கம்முன்னு ஒரு ஆம்லேட் ஆப்பாயில் போட்டு வச்சு கம்முன்னு விடுவோம். அவன் குடிச்சிட்டு கம்முன்னு பத்துக்குவான். நீ என்ன சண்டை வராது, காலையிலேருந்து நிம்மதியா வேலைக்கு போவான். சரிங்களா? நான் சொன்னது எல்லாருமே கீப் அப் பண்ணுவோம், அப்பதான் குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏய் ஏண்டா சரி, நீ சாராயங்களை வச்சு போயிச்சுக்குவேன்.
எஸ்,
நான் யாரு உனக்கு?
நான் மாமா
நான் கடைசி வரைக்கும் கூத்தாட வேண்டித்தானா?
விட்டுடு இந்த தொழிலை விட்டுடு.
விட்டுட்டா
நீ விட்டுட்டு என்கிட்ட வா, தலைவர்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணி உனக்கு பக்கத்திலே சால்னா கடை போட்டு கொடுத்தோம்.
ரெக்கமெண்ட் பண்ணி சாலா கிடையா?
எஸ்,
ஆமா, உனக்கு என்ன வேலை, எனக்கு என்ன வேலை?
எனக்கு விற்கிற வேலை, உனக்கு மொத்த நக்கிற வேலை.
என்ன வேலை?
என்னடா என்ன? இரு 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 சொல்லு. எப்படியா பையா
டேய் டேய் அது செருப்புடா. டேய்
முதல்ல சொல்லக்கூடாது செருப்பு.
ஏண்டா என்ன கிளம்புனே பார்க்க மாட்டியா கீழே?
டேய் என்னடாச்சு
என்ன ஆணு இருக்கும் பாரு அவனுக்கு.
என்னடாச்சு?
எங்க அம்மால நீ வச்சுக்கிறன்றான் அவன்.
என்னடா சொன்னா?
எங்க அம்மால நீ வச்சுக்கிறியா?
உங்க அம்மா நான் வச்சுற சொல்லலாம்.
ஆ சத்தியமா அப்படிதான் சொல்றான்.
அப்படியா நான் சொன்னா? அவ சொன்னா சொல்லுவே போறான் விடுறா.
ஏய் பொண்டாத்தினியா, எங்க அம்மா நான் ஐவாசி புள்ள மரமான.
ஆமா, அவங்க அம்மால வச்சிருந்தா கொடுத்தேன்.
ஓ நீ நைனா நீ அதிகமாக இருப்ப கம்முன்னு.
ஆபரேட்டர் கூட தெரிஞ்சுக்குது பாரு.
அவன் என்ன அர்த்தத்துல சொல்றான், நீ அதிகமாக கேட்டு இருப்ப.
டேய் அந்த ஆளு ஒரு ஒரு ஆளா கிளம்பி விட்டுக்கிறாரு அவர் ஆபரேட்டர்.
ஐயோ என்னடா இது, எங்க அம்மா நான் ஐவாசி புள்ள மரமாடாதியா, அவன் ஏறி உழுகுத்தியா.
இல்ல டேய் நாலு பேர் மத்தியில போய் நின்னு கேட்டா ஆபரேட்டர் பண்ண கேட்க மாட்டாரு அவரு.
அம்மா தாலி அறக்கும் சும்மா வச்சுனா
டேய் வாங்க. உங்க அம்மா தாலிய அரைக்கு வா.
அறக்கோ.
தாலி என்றால் என்ன?
தாலி என்றால் பெண்கள் கழுத்தில் கட்டுவது.
பெண்கள் கழுத்தில் கட்டுவது என்றால் என்ன?
பெண்கள் திருமணம் திருமணம் திருமணம்
திருமணம் என்றால் என்ன?
திருமணம் திருமணம் என்றால் ஆணும் பொண்ணும் ஒன்னா சேர்றது.
ஆணு பெண்ணும் ஒன்று சேர்வது என்றால் என்ன?
ஒண்ணு சேர்வது என்றால் குழந்தை பிறப்பது.
ஆணும் பொண்ணும் ஒண்ணு மாட்டா மாட்டிக்கணாண்டா.
குழந்தை பிறப்பது என்றால் என்ன?
அட மாசமா இருக்க.
மாசமாவது என்றால் என்ன?
ஏய் லோடு லோடு லோடு. ஐயோ ஐயோ
லோடு ஏற்றுவது என்றால் என்ன?
லொடா கடை வெளியே வந்து நிறுத்து
லொடாக் என்று வெளிவந்து விழுவது என்றால் என்ன?
தூக்கி மாதிரி எடுத்துக்கலாம்.
வாடாங்க வாடாங்க.
வாடா என்றால் என்ன?
அழைத்து ஏய் செப்புது.
அழைத்த அழைத்தல் என்றால் என்ன? செப்பு செப்புதல் என்றால்
நான் யாரு?
அம்மா என்ன பெத்த தாயே, என்னை விட்டுட்டு பூட்டியாயம்மா. கண்டவெல்லாம் வந்து அடிச்சுன்னுக்கிறேம்மா. நீ இந்த எனக்கு இந்த நிலைமை வருமா தாயே? வா வா அம்மா.
ஏய் அம்மா என்றால் என்ன?
ஐயோ திரும்ப ஆரம்பிக்கிறான்டா.
மறுபடியும் ஆரம்பிச்சிருந்தானே.
அம்மா என்றால் பத்து மாசம் சுமந்த பெற்றெடுத்தவர்.
பெற்றெடுத்தவள் என்றால் என்ன?
வா நான் என்ன சொல்றேன்னா, தாய் இல்லாம ஒரு குழந்தை பிறக்காது, சரியா? இப்போ ஒரு குழந்தை இருக்குதுன்னா அதுக்கு தாய் இருப்பாங்க, தாய் இருப்பாங்க.
தாய் இருப்பாங்க.
ஏய் இந்த புவியுலகத்தில் ஒரு உயிரினம் பிறக்க வேண்டுமானால் அவனுக்கு தாய் இருக்க வேண்டும்.
ஆமா இருக்கிறாங்க.
அப்படி என்றால் உனக்கு தாய் இருக்கின்றதா?
எங்க அம்மா இருக்கிறாங்க சிவகாமி.
உன்னுடைய தாய் பேர்?
சிவகாமி. உங்க அம்மா பேரு
ஏ உனக்கு தாய் இருக்கின்றதா? உன்னுடைய தாய் பேர் என்ன?
சரஸ்வதி.
ஆ சரஸ்வதியா?
இல்லப்பா பேர்கஞ்செடி.
இல்ல இல்ல சரஸ்வதி.
சரஸ்வதி.
எங்க அம்மா பேரு என்ன தெரியுமா?
ஏ ஓ ஏ அப்படின்னா உங்க அனைவருக்கு தாய் இருக்கின்றார்.
எல்லம்மா. அவங்க அம்மா பேர் தெரியுமா? காட்சி அம்மா. அவங்க அம்மா பேரு கேக்குதா?
ஏய்
அவங்க அம்மா பேரு இருளாயி. அவன் இருட்டுல போறனால அதனால அவனுக்கு இருளாயின்னு வச்சாங்க அவங்க அம்மா பேர்.
டேய் அப்படி என்றால் உங்கள் அனைவருக்கும் தாய் இருக்கின்றாள் என்றால் என்னை பெற்றெடுத்த தாய் எங்கடா?
இருக்கிறார்கள்.
ஏய் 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 பாடிச்சே
எரிமலை எப்படி பொறுக்கும்?
என்ன அடிச்சிடும், சத்தியமா அடிச்சிடுவேன். ஏன் ஓடி விடு. ஏன்னா அவங்க அம்மா யாரு எனக்கு கேட்டு வராங்க, எரியில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன்.
அப்படி என்றால் உங்கள் அனைவருக்கும் தாய் இருக்கின்றார்.
ஏய் இருக்கிறார்கள்.
என்னை படைத்தவர் என்னுடைய தாய் யார் என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
ஏய் பார்க்கலாம். ஓ.